விண்ணும் மண்ணும் வந்தது அவரால்தான், காற்றும் கடலும் வந்ததும் அவரால்தான்,
நீரும் நிலமும் பிரிந்தது அவரால்தான், இரவும் பகலும் அமைந்ததும் அவரால்தான்,
வீசும் தென்றலும் அவரால்தான், பேசும் மொழியும் அவரால்தான்,
கொட்டும் மழையும் அவரால்தான், கோடை வெயிலும் அவரால்தான்,
புலர்ந்திடும் யாவும் அவரால்தான், புதுமைகள் அனைத்தும் அவரால்தான், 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 இயேசு அவரால்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விறகை அன்பு செய்தேன், வீணையை கண்டுகொண்டேன், சருகுகளை அன்பு செய்தேன், சந்தங்களை கண்டுகொண்டேன், மூங்கிலை அன்பு செய்தேன், முழங்கும் குழலினை கண்டுகொண்டேன், மனிதனை அன்பு செய்தேன், கடவுளை கண்டுகொண்டேன். வழிப்போக்கர் ஒருவருடைய கவிதை வரிகள் இது. அயலானுக்கு அன்பு என்பது இயேசுவின் இதய தாக்கம், கிறிஸ்தவத்தின் ஆழ்ந்த மதிப்பீடு. அன்றாட வாழ்வின் அடிப்படையை இன்றைய வாசகங்கள் சுட்டி காட்டினாலும் அடிப்படையில் ஒரு கேள்வி இங்கு எழுகிறது. கள்வர்களால் கள்வர்களால் காயப்பட்டு தரையிலே விழுந்து கிடக்கும் மனிதன் ஒருவனுக்கு உதவி செய்யாமல் கடந்து செல்கின்றனர். அவர்கள் இருவரும் ஜூத மதக்குருக்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே மதக்குருக்கள் வெளிவேடம் போட்ட வேடதாரிகள், அரிதாரம் பூசி நடந்த அஞ்ஞானிகள், தங்களுடைய வாழ்வு ஒன்று வார்த்தை ஒன்று என்று இரட்டை வேடம் போட்ட இறையடியார்கள். இயேசு இவர்களை சாடுகிறாரா, அல்லது சமுதாயத்தால் வெறுக்கப்பட்டு வாழக்கூட தகுதியற்றவன் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட இனமான சமாரியர்களை உயர்த்தி காட்ட விரும்பினாரா? இங்கு இயேசுவின் மனநிலை சமாரியனை உயர்த்தி காட்டுவதோடு தங்களை உயர்ந்தவர்கள், சுத்தமானவர்கள் என்று காட்டிக்கொண்டு நடந்த மதவாதிகளை தோலுரித்து காட்டவே விரும்புகிறார். இறைவன் இந்த உலகத்தை படைக்கும் போது மக்கள் அனைவரும் அன்பால் ஆட்கொள்ளப்பட்டு உறவால் பிணைக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் மனிதன் மதத்திற்கு மகுடம் சூட்டிவிட்டு மனிதத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு மனிதனுக்கு பாடை கட்டத் தொடங்கிவிட்டான்.
தங்களை மதப்பற்றுடையவர்களாக கொண்டு மதவெறி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றான். மனிதத்தை காக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மனிதனை அழித்து கொண்டிருக்கிறான். கண்ணால் காண்கின்ற மனிதனை அன்பு செய்யாதவன் கண்டிப்பாக கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்ய முடியாது. எனவே இறைவன் பால் செலுத்தும் அன்பு அயலான் மேல் செலுத்தும் அன்பாக மலர வேண்டும். இரண்டும் சேர்ந்த அன்பு நிலையே உண்மையான இறை வழிபாடாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீயும் நானும் இருப்பது அவரால்தான், உறவும் பகிர்வும் பிறந்ததும் அவரால்தான்.
வாழ்வும் வளமும் கிடைத்தது அவரால்தான், தாழ்வும் வீழ்வும் மறைந்ததும் அவரால்தான்.
நீதிமொழியும் அவரால்தான், எளிய மனதும் அவரால்தான்.
வீட்டில் அமைதி அவரால்தான், வாழும் நன்மையும் அவரால்தான்.
பார்வைகள் பெறுவதும் அவரால்தான், பாதைகள் கிடைப்பதும் அவரால்தான். அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.